வாசிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத பகுதி சங்கீதங்களின் புஸ்தகம் 68வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனம். தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், வனாந்திரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக களி கூறுங்கள் என்ற வார்த்தை வாசிக்கிறோம். இந்த வார்த்தையினுடைய ஊடாக நாம் கவனிக்கிற போது, நீங்கள் யெகோவா தேவன் வனாந்திரங்களில் ஏறி வருகிறார் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? ஏனென்று சொன்னால் யெகோவா தேவனுக்கு சரீரம் இல்லை. சரீரம் இல்லாத தேவன் எப்படி வனாந்திரங்களில் ஏறி வருகிறார்? அவர் வனாந்திரங்களில் ஏறி வர வேண்டுமானால் அவருக்கு கால் இருக்க வேண்டும், அவருக்கு சரீரம் இருக்க வேண்டும். யெகோவா தேவனுக்கு சரீரம் இல்லையே. அப்படியானால் இன்றைக்கு யெகோவா சாட்சிக்காரர்கள் சொல்லுகிற இந்த சம்பவம், யெகோவா தேவன் என்று சொல்லுகிறார்களே, அவர்தான் மெய்யான தேவன். அந்த தேவன் வேதத்தின்படி பொய்யான தேவன். ஏனென்றால் யெகோவா தேவன் வானாந்திரங்களில் ஏறி நடக்கிறவர் அல்ல, அவருக்கு நடக்க முடியாது. ஏனென்றால் யாத்திராகமத்துடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 3வது வசனம் சொல்கிறது, சர்வ வல்லமுள்ள தேவன் என்னும் நாமத்தினால் நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்கும் யாக்கோபுக்கும் தரிசனமானேன், ஆனாலும் யெகோவா என்னும் என் நாமத்தினால் நான் அவர்களுக்கு அறியப்படவில்லை. இங்கே ஆதி பிதாவாகிய ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு என்பவர்களுக்கு தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன் என்கின்ற நாமத்தில் வெளிப்பட்டார். ஆனால் மோசேக்கு மட்டும் யெகோவா என்ற நாமத்தில் வெளிப்பட்டிருக்கிறார். அப்படியானால் மோசேக்கு முன்னிருந்த ஆதி பிதாக்களுடைய கடவுளுடைய பெயர் என்ன? இறைவனுடைய பெயர் என்ன? இந்த பேரை அறிவதல்லவா நித்திய ஜீவன்? இந்த பேரை எத்தனை பேர் அறிந்திருக்கிறோம்? இன்றைக்கு நாம் இயேசு என்றும் ஜீசஸ் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அபிரகாமின் தேவன் யார்? ஈசாக்கின் தேவன் யார்? யாக்கோபின் தேவன் யார்? அபிரகாம் பலிபீடத்தை கட்டி யாவுடைய நாமத்திற்கு அவன் ஆராதனை செய்தான், யாக்கோபு ஆராதனை செய்தான், ஈசாக் ஆராதனை செய்தான். அப்படியானால் அவர்கள் எந்த நாமத்தை ஆராதித்தார்கள்? வேதத்தை நாம் வாசிக்கிற போது தமிழ் வேதாகமத்திலே ஏசாயாவினுடைய புஸ்தகம் 47வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனத்திலே சர்வ வல்லவருடைய நாமம் கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் 19வது அதிகாரம் 13வது வசனத்தில் தேவனுடைய நாமம் வார்த்தை என்று எழுதப்பட்டிருக்கிறது.
அப்படியானால் யெகோவா என்ற நாமம் எது உண்மை? யெகோவா என்ற நாமத்தை கொடுத்த பிறகுதான் கர்த்தர் என்ற நாமம் வந்திருக்கிறது. யெகோவா என்ற நாமத்தை கொடுத்த பிறகுதான் வார்த்தை என்ற நாமம் கடந்து வந்திருக்கிறது. அப்படியானால் எது தேவனுடைய நாமம்? நான் யெகோவா சாட்சிக்காரர்களோடு கூட சில வருடங்கள் சில காரியங்களை பேசி தர்க்கித்திருக்கிறேன். அப்போது எனக்கு அவர்களுடைய உபதேசங்களை கற்றுக்கொள்ளும்படியாக எனக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்தார்கள். வேத வசனங்களிலிருந்து நியாயங்காட்டி பேசுதல். இந்த புத்தகத்தினுடைய 191வது பக்கத்திலே யெகோவா என்றால் உண்டாக்குகிறவர் என்ற அர்த்தம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யெகோவா என்றால் உண்டாக்குகிறவர் என்று எழுதியிருக்கிறது. அப்படியானால் நான் அவர்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறேன், யெகோவா சாட்சிக்காரர்களை பார்த்து கேட்கிறேன், மனிதனை உண்டாக்கினது யார்? யெகோவா என்றால் உண்டாக்கினவர். அப்படியானால் மனிதனை உண்டாக்கினவர் யார்? ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 27வது வசனத்தில் இவ்வண்ணமாக சொல்லுகிறது, தேவன் தம்முடைய சாயலாக மனிதனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாக சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்று சொல்லப்படுகிறது. ரெண்டாவது ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 7வது வசனம், தேவனாகிய யா மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். இந்த ரெண்டு வசனத்தின்படி ஆதி தேவன் தான் மனிதனை சிருஷ்டித்தார். அவருடைய நாமம் வார்த்தையாக இருக்கலாம், கர்த்தராக இருக்கலாம், யெகோவாவாக இருக்கலாம். இதை நாம் பின்னாடி பார்க்கலாம். அவருடைய நாமம் என்ன என்பதை நாம் இன்னும் ஆராய வேண்டும். இப்போ ஆதி தேவன் மனிதனை சிருஷ்டித்தார் என்பது உண்மையா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 6வது வசனத்தின்படி நீங்கள் வாசித்தால், பிதாவாகிய ஒரே தேவனாகிய யா நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். யாஷ்வா மேசியா என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? யாஷ்வா மேசியா என்னும் ஒரே கர்த்தர், ஒரே யா நமக்கு உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். இந்த வசனத்தின்படி யாஷ்வா மேசியாவாலவே மனிதன் உண்டாயிருக்கிறான், சகலமும் உண்டாயிருக்கிறது. இப்ப யாஷ்வா மேசியா யார்? யெகோவா யார்? இரண்டு பேரும் இரண்டு நபர்களா இல்லது ஒருவரா? ரெண்டு பேரும் சிருஷ்டித்தார்களா மனிதனை, இல்லது ஒருவர் சிருஷ்டித்தாரா? இங்கு ரெண்டு பேர் சிருஷ்டித்தார்கள். முந்தின ரெண்டு வசனமும் ஆதி தேவன் சிருஷ்டித்ததாகவும் பிந்தின வசனம் யாஷுவா என்னும் தேவன் சிருஷ்டித்ததாகவும் வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் உபதேசத்தில் எங்கோ தவறு இருக்கிறது, யெகோவா சாட்சிக்காரருடைய உபதேசத்தில். இதற்கு பதில் தர வேண்டும். சிருஷ்டிகர் யாஷுவா மேசியா ஒருவரே.
மனிதனை சிருஷ்டித்தவர் யாஷுவாவா இல்லது யெகோவா என்கின்ற கடவுளா? நான் யெகோவா என்று சொல்வதில்லை. ஏனென்றால் யெகோவா என்ற தேவனுக்கு பின்பாக கர்த்தர் என்ற பெயரும் வார்த்தை என்ற பெயரும் ஆதி தேவனுக்கு வந்திருக்கிறது. இரண்டாவதாக ஒரு கேள்வி இருக்கிறது. உலகத்தை உண்டாக்கினது யார்? முதல் மனிதனை உண்டாக்கினது யார்? ஆதி தேவன் உண்டாக்கியிருக்கிறார், யாஷுவா மேசியா உண்டாக்கியிருக்கிறார். இப்போது இரண்டாவதாக ஒரு கேள்வியை கேட்கிறேன். உலகத்தை உண்டாக்கினவர் யார்? ஆதியாகமம் 1வது அதிகாரம் 1வது வசனத்தில் இவ்வண்ணமாக சொல்லுகிறது, ஆதியிலே தேவனாகிய வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தது தேவன், ஆதி தேவன். இப்ப கொஞ்சம் யோசிச்சு புதிய ஏற்பாட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா, புதிய ஏற்பாட்டில் யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உலகத்தில் வந்த யாஷுவா மேசியாவால மட்டுமே உலகம் உண்டாக்கப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. முக்கியமாக நீங்கள் கொலோசியருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 15-16 நீங்கள் வாசித்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். அவர் அதரிசனமான தேவனுடைய தற்ஸ்வரூபமும் சர்வ சிருஷ்டிக்கு முந்தின பேருமானவர். ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் ஆகிய காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனமானாலும் கர்த்தத்துவமானாலும் துரைதனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. யெகோவா தேவன் எங்க போனார் இப்போ? யாஷுவா மேசியாவால தான் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. இந்த கேள்விக்கு யெகோவா சாட்சிக்காரங்களால பதில் சொல்ல முடியுமா? உலகத்தில் இருக்கக்கூடிய துருபதேசங்களில் முக்கியமான உபதேசம் யெகோவா சாட்சி. வீடு வீடுகளில் கடந்து போகிறார்கள், இரண்டு இரண்டு ஸ்திரீகளாக கடந்து போவார்கள். அங்கு போய் உங்கள் வேதத்தில் எடுத்து பாருங்கள், அங்கு இயேசு என்று ஒரு கடவுள் இல்லை, அவரே பிதாவே என்று தேவனை அழைக்கிறாரே, அப்படியானால் நீங்கள் ஏன் அந்த பிதாவை ஆராதிக்க கூடாது என்று சொல்லி வஞ்சகமாய் தந்திரமாய் திரிந்து அவர்களை வஞ்சித்துக் கொள்கிறார்கள். என்னுடைய கேள்விக்கு அவர்களால் பதில் சொல்ல முடியுமா? நான் இன்னும் தொடர்கிறேன். ஏனென்றால் யெகோவா தேவன் மீன் பிடிக்கிறவர்களை அழைத்தாரா?
தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், வனாந்திரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக களி கூறுங்கள் என்று சொல்லப்படுகிறது. தேவனை பாடி அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், வனாந்திரங்களில் ஏறி வருகிறவருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருடைய நாமம் யெகோவா, அவருக்கு முன்பாக களி கூறுங்கள். வனாந்திரங்களில் ஏறி வர வேண்டுமானால் யாவாகிய தேவனுக்கு சரீரம் இருக்க வேண்டும். ஆனால் யோவான் சுவிசேஷம் 4வது அதிகாரம் அதனுடைய 24 இவ்வண்ணமாக சொல்லுகிறது, தேவன் ஆவியாயிருக்கிறார். தேவன் ஆவியாக இருந்தால் அவருக்கு சரீரம் இருக்கிறதா?
அப்படியானால் எப்படி அவன் வனாந்திரத்திலே ஏறி வருவார்? அவருக்கு கைகால்கள் இருக்கிறதா? தேவன் ஆவியாயிருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு நிச்சயமாக கால், கை, சரீரம் இருக்க முடியாது. அப்படி சரீரங்கள் இல்லாத தேவன் வனாந்திரங்களில் எப்படி ஏறி வருவார்? மத்தேயு சுவிசேஷம் அதனுடைய 14வது அதிகாரம் அதனுடைய 13-15 வரைக்கும் நாம் வாசிக்கிற போது, யாஷுவா அதை கேட்டு அவ்விடம் விட்டு படகில் ஏறி வனாந்திரமான ஒரு இடத்திற்கு தனித்து போனார். ஜனங்கள் அதை கேள்விப்பட்டு பட்டணங்களிலிருந்து கால்நடையாய் அவரிடத்திற்கு போனார்கள். யாஷுவா வந்து திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர்கள் வியாதிஸ்தர்களாய் இருந்தவர்களை சொஸ்தமாக்கினார். சாயங்காலமான போது அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் வந்து, இது வனாந்திரமான இடம், நேரமாயிற்று, ஜனங்கள் கிராமத்திற்கு போய் தங்களுக்கு போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படிக்கு அவர்களை அனுப்பிவிட வேண்டும் என்றார்கள். ஆம் பிரியமான தேவச்சனமே, யெகோவா தேவன் வனாந்திரத்திற்கு போகவில்லை. ஏனென்றால் யெகோவா தேவனுக்கு நடப்பதற்கு கால் இல்லை. ஏனென்றால் அவர் சரீரம் இல்லாத தேவன், ஆவியாக இருக்கிற தேவன். ஆனால் சரீரத்தோடு ஒருவர் இருக்கிறார், அவர் யாஷுவா மேசியா. அவர் வனாந்திரத்திற்கு போன போது அங்கே ஜனங்கள் கடந்து போனார்கள், அவர் தனித்திருக்கும்படியாய் போனார். அதுபோல மார்க்கு சுவிசேஷம் அதனுடைய 1வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனத்தை வாசிக்கிற போது, அவர் வனாந்திரத்திலே 40 நாள் இருந்து சாத்தானால் சோதிக்கப்பட்டு அங்கே காட்டு மிருகங்களின் நடுவிலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். தேவதூதர்கள் அவருக்கு ஊழியம் செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. 35வது வசனத்திலே, அவர் அதிகாலையில் இருட்டோடு எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓர் இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். 45வது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது, அவனோ புறப்பட்டு போய் இந்த சங்கதி எங்கும் விளங்கும்படியாக பிரசித்தம் பண்ண தொடங்கினான். அதனால் அவர்கள் வெளியரங்காரமாய் பட்டணங்களில் பிரவேசிக்க கூடாமல் வெளியே வனாந்திரமான இடத்தில் தங்கியிருந்தார்கள். எத்திசையிலும் இருந்து ஜனங்கள் அவரிடத்தில் வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. யாசுவா முழுக்க முழுக்க வனாந்திரமான ஒரு இடத்தில் தான் அவர் இருந்திருக்கிறார். லூக்காவினுடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கிற போது, அவரோ வனாந்தரங்களில் தனித்து போய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். ஜெபம் பண்ணுவதற்கென்று தேர்வு செய்யப்பட்ட இடம் யாவாகிய யாசுவா மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு வனாந்தரமான இடம். யெகோவா தேவன் வனாந்தரத்திற்கு போகவில்லை. அப்படியானால் யெகோவா சாட்சிக்காரர்கள் இதற்கு என்ன சொல்லுகிறார்கள்? யெகோவா சாட்சிக்காரர்களுடைய கூற்றின்படி யெகோவா தேவன் வனாந்தரத்திற்கு போனாரா? அப்படியானால் அவருக்கு சரீரம் உண்டா? சரீரம் இருந்தால் அவர் யெகோவா தேவன் இல்லை. பழைய ஏற்பாட்டின் யெகோவா தேவன் தான் புதிய ஏற்பாட்டின் யாஷுவா மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து.
1 தீமோத்தேயு 3:16 சொல்லுகிறது, தேவன் ஆவியாயிருக்கிறார். அந்த ஆவியானவர் இந்த பூமியிலே மனிதனாக கடந்து வந்தார். நாம் வேதத்தினுடைய ஊடாய் கடந்து போகிற போது வாசிப்போம். 1 தீமோத்தேயுனுடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். அன்றியும் தேவபக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடி மகா மேன்மை உள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதி இடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். இதை யெகோவா சாட்சிக்காரர்கள் விசுவாசிக்க வேண்டும். நம்மில் விசுவாசம் இல்லை. அதனால தான் யெகோவா தேவன் வனாந்தரங்கத்திலே ஏறி இறங்கினார் என்றால் அதற்கு பதில் தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாவதான ஒரு கேள்வி, சங்கீதங்களின் புஸ்தகம் 83வது சங்கீதம் 17 யெகோவா என்னும் நாமத்தையுடைய தேவரீர் ஒருவரே பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர் என்று மனுஷர் உணரும்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. யெகோவா தேவன் பூமி அனைத்தின் மேலும் உன்னதமானவர். இதுதான் நீங்கள் சொல்லுகிற யெகோவா சாட்சிக்காரர்கள் சொல்லுகிற உண்மை. உன்னதமானவர் என்றால் பரலோகத்துக்குரியவர். ஆனால் பரிசுத்த வேதம் யோவான் சுவிசேஷம் அதனுடைய 3வது அதிகாரம் அதனுடைய 13வது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது, பரலோகத்தில் இருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. பரலோகத்துக்கு சொந்தக்காரரு யாஷ்வா மேசியாவாகிய இயேசு கிறிஸ்து. இவர் ஒருவரே பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. யெகோவா தேவன் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இது யார் சொன்னா? இந்த உலகத்தில் தேவனாகிய கடவுள் மனுஷனாய் கடந்து வந்தபோது அவர் சொன்ன வார்த்தை. நான் தான் பரலோகத்துக்கு சொந்தக்காரன், பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவரும் மனுஷகுமாரனாகிய நான் தான் பரலோகத்திற்கு ஏறினவன் என்று சொன்னார். அப்படியானால் இங்கே இரண்டாவது கட்டத்தில் யெகோவா எங்கே இருக்கிறார்? தானியேலின் புஸ்தகம் அதனுடைய 4வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது, உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தனக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுத்து மனுஷரில் தாழ்ந்தவனையும் அதன் மேல் அதிகாரியாக்குகிறார் என்று நகர ஜீவன்கள் அறியும்படிக்கு காவலாளிகளின் தீர்ப்பினால் இந்த காரியமும் பரிசுத்தவான்களின் மொழியினால் இந்த விசாரணையும் தீர்மானிக்கப்பட்டது. 25வது வசனம், உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தனக்கு சித்தமாய் இருக்கிறவனுக்கு அதை கொடுக்கிறார், அதை நீர் அறிந்து கொள்ள மட்டும் 7 காலங்கள் உம்முடைய பேரில் கடந்து போக வேண்டும். 32வது வசனம், மனுஷன் என்று தள்ளப்படுவாய், வெளியின் மிருகங்களோடு சஞ்சரிக்கப்படுவாய், மாடுகளைப் போல் புல்லை மேய்வாய். இப்படியே உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவர்களுக்கு அதை கொடுக்கிறார் என்பதை நீ அறிந்து கொள்ளும் மட்டும் 7 காலங்கள் உன்மேல் கடந்து போகும் என்று உனக்கு சொல்லப்படும் என்று விளம்புகிறது. அப்போ உன்னதமானவர் மனுஷனுடைய ராஜ்யத்திற்கு வரணும். நீங்க யெகோவா தேவன் சொன்னா அந்த யெகோவா தேவன் இந்த மனுஷருடைய ராஜ்யத்துல கடந்து வந்து 7 காலங்கள் இங்க கடந்து போகணும். அவர் போறதை நீங்க நம்ப மாட்டீங்க. அப்படின்னா அவர் யெகோவா தேவன் அல்ல. யெகோவா தேவன் உன்னதமானவர் மனுஷனுடைய நடுவில் கடந்து வர வேண்டும். இன்றைக்கு எந்த தேவன் மனுஷனுடைய நடுவில் கடந்து வந்தார்? நான் சொல்கிறேன், ஆதியாகமம் 1வது அதிகாரம் 1வது வசனத்தில் தேவன் வானத்தையும் பூமியை சிருஷ்டித்தார் என்று சொல்லப்பட்ட அந்த தேவன் YHWH ஆகிய தேவன் இந்த பூமியிலே கடந்து வந்தார். யாஷ்வாவாக கடந்து வந்தார். தமிழிலே இயேசு என்று சொல்லுகிறோம். யாஷ்வா மேசியாவாக இந்த பூமியிலே கடந்து வந்தார். அதை நீயும் நானும் விசுவாசிக்க வேண்டும். அந்த தேவன் சொல்கிறார் மத்தேயு சுவிசேஷம் 28வது அதிகாரம் 20வது வசனத்திலே, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னார்.
இந்த வசனத்தின்படி, இந்த வேதத்தினுடைய ஆழத்தின்படி உன்னதமானவராகிய யாஷ்வா மேசியாவே யெகோவா தேவன். நீங்கள் யெகோவா யெகோவா என்று சொல்லிக் கொண்டிருந்தீங்களானால் யாஷ்வா மேசியாவை மறுதலிக்கிறவர்களாக இருப்பீர்கள். தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டீர்கள். நீங்கள் யாவாகிய யாஷ்வா மேசியாவை விசுவாசியுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.